வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கணவரினால் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரிக்கப்பட்ட 4 பிள்ளைகளின் தாய். அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளோம். மூலக்குட பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்து. யாழ் சிறைச்சாலையில் கைதியொருவர் திடீர் சுகையினம் காரணமாக உயிரிழப்பு. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 28 வயதான தந்தை கொலை. எரிமலை வெடிப்பை தொடர்ந்து விமானங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கணவனினால் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரிக்கப்பட்ட 4 பிள்ளைகளின் தாய் ஒருவர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 4 பிள்ளைகளின் தாயான புத்தளம் வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த சங்கவேல் சுசீலா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்த பெண் 2.5 வருடங்களுக்கு முன்னர் பணப்பிரச்சினை காரணமாக வெளிநாட்டுக்கு வேலைக்காக சென்று அங்கு திருமணத்துக்கு புறம்பான உறவினால் நாடு திரும்பி அதே திருமணத்துக்கு புறம்பான கணவருடன் வாழ்ந்து வந்துள்ளார். இதன்போது சட்டபூர்வமான கணவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தனது குழந்தையின் பிறந்த நாளுக்கு கடந்த 10ஆம் திகதி வருகை தந்த நிலையில் 14ஆம் திகதி வரை அந்த வீட்டில் கணவருடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 14ஆம் திகதி இரவு கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மனைவியின் உடலில் கணவன் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்தில் 43 வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு வெண்ணப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் தொடர்பான பாரிய திட்டம் செயற்படுத்தப்படும். இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே விரிவான பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளோம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக நாம் செயற்பட்டு வருவதோடு இந்த நாட்டில் சமூக சந்தை பொருளாதார அமைப்பை உருவாக்குகின்றோம். அதேபோன்று இந்த சமூக சந்தை பொருளாதார அமைப்பின் கீழ் சகலரும் சமத்துவமாக வாழும் பொருளாதாரத்தை உருவாக்குவோம். தற்காலிகமாக சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவு உயர்ந்தால் மக்கள் வாழ முடியாது. தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை நவதாராளவாத கொள்கையாகும். ஆனால் நிவாரணங்களை வழங்கும் பொருளாதார முறைக்கு பதிலாக மக்கள் சொந்த காலில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் எனவும், கைத்தொழில், தொழில்நுட்ப உற்பத்தி மற்றும் முதலீடுகளை அதிகரிப்பதன் மூலம் உள்ளூர் கைத்தொழில்களை மேம்படுத்துவது எதிர்காலத்தில் இந்நாட்டில் பாரிய பொருளாதார மாற்றமும் உருவாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஆதரிக்கின்ற ஒருவர்தான் இந்த நாட்டிலேயே ஜனாதிபதியாக வர வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பன்முகப்பட்ட நிதியில் இம்முறையில் பல அபிவிருத்தி திட்டங்களை என்னால் மேற்கொள்ள முடிந்துள்ளது. வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஆதரிக்கின்ற ஒருவர்தான் இந்த நாட்டிலேயே ஜனாதிபதியாக வர வேண்டும். அவ்வாறான சூழலில் வருகின்ற போதுதான் தமிழ் மக்களின் அரசியல் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும். நாம் அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட உரிமையுடன் கூடிய அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டும். எனவே வடக்கு கிழக்கு மக்களுக்கு நன்கு சேவை செய்பவரை நன்கு அறிந்து எமது மக்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். கேகாலை மொளகுட பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிக்கி 7 பேர் காயமடைந்த நிலையில் கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் 2 கார்கள் ஒன்றுடன் மோதியதில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. கண்டி புரிமத்தலாவ தந்துவார பிரதேசத்தில் வசிக்கும் ஒரு குழுவினர் மற்றும் கொழும்பு களனி பிரதேசத்தில் வசிக்கும் 4 பேர் உட்பட 7 பேர் குறித்த விபத்தில் காயமடைந்துள்ளார்கள். கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த காரின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் அக்டோபர் மாதத்துக்குள் 55,000 மெட்ரிக் டன் அடிக்கட்டு பசலை உரம் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. உலக உணவு திட்டத்திற்கு அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது உர இருப்பு கிடைத்துள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் 2 பயிர்ச்செய்கை காலங்களுக்கு தேவையான அடிக்கட்டு பசலை உரங்களை இப்பருவத்திலிருந்து விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சிறைச்சாலையில் கைதி ஒருவர் திடீர் சுகையினம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக யாழ் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குறித்த நபர் கொழும்பு 12 வசிக்கும் 44 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சிறை கைது சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக சிறைச்சாலை காவலர்களுக்கு பல தடவை அறிவித்ததாகவும் பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் போலி ஆவணங்கள் சமர்ப்பித்த இலங்கை தமிழர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்டோரியா பகுதியைச் சேர்ந்த 31 வயதான கபிலரசு கருணாநிதி என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பீக்கிங் பகுதியில் போலி இலங்கை கடவுச்சீட்டு மூலம் வங்கிக் கணக்கு ஒன்றை ஆரம்பிக்க முயன்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி கணக்கொன்றை ஆரம்பிக்க முயற்சித்ததாகவும் அது மோசடியாது என கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் டேக்கோம் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் தகவல் கிடைத்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்துள்ளார்கள். போலியான இலங்கை கடவுச்சீட்டு, முற்றிலும் போலியான ஆவணம், வருமானம் பெறுவதற்கான மோசடி ஆவணம் போன்றவற்றை அவர் வைத்திருந்தார் என்று கண்டுபிடித்துள்ளனர். கபிலரசு கருணாநிதி மீது 2 போலி ஆவணங்கள் வைத்திருந்தவை மற்றும் $5000 கீழ் 2 மோசடி முயற்சிகள் உட்பட பல குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை. அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். தன்னை கைவிட்டு ranil விக்ரமசிங்காவின் கரங்களை பலப்படுத்திச் சென்றவர்களை பார்த்து சிரிப்பதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுடன் கேண்டி தலதா மாளிகையில் தரிசனம் செய்து மகாநாயக்க தேரர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக வருகை தந்திருந்த போது ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு தேர்தலும் சவாலானது என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச வெற்றியீட்டுவார் என்ற நம்பிக்கையை வெளியிட்டுள்ளார். மேலும் கட்சியை விட்டு சென்றவர்கள் மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வார்களா என்ற கேள்விக்கு மஹிந்த ராஜபக்ச சிரித்துக் கொண்டே, எனக்கு அருகில் ஒரு சலூன் கதவு உள்ளது, நீங்கள் செல்லலாம், நீங்கள் வரலாம், அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் திருப்பி வரலாம் எனவும் பதிலளித்துள்ளார். கனடாவில் எமாண்டன் பகுதியில் போலீசாருக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 28 வயதான தந்தை கொல்லப்பட்டிருந்தார். இச்சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தை நடத்தியுள்ளனர். 28 வயதான மாத்தியோஸ் ஆர்கான் ஜோலோ என்ற நபரை இவ்வாறு கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி உயிரிழந்தார். தனது புதல்வர் தவறு இழைத்திருந்தால் அவரை கைது செய்திருக்கலாம் என மாத்தியோஸின் தாயார் குறிப்பிடுகின்றார். உயிரை பறிப்பதற்கு போலீசாருக்கு உரிமை கிடையாது எனவும் தெரிவித்துள்ளார். தனது மகனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டையை மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் 2 மாத கால பணியிடை நீக்கத்தின் பின்னர் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொண்டவை அதிர்ச்சியை அளிப்பதாக அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் ஏற்பட்டுள்ள எரிமலை வெடிப்பை தொடர்ந்து விமானங்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் கம்சட்கா தீபகற்ப பகுதியில் உள்ளூர் நேரப்படி காலை 7:10 மணியளவில் 7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரஷ்யாவின் மிகவும் துடிப்பான எரிமலை வெடிப்பை தூண்டியுள்ளது. இந்த எரிமலை வெடிப்பு வளிமண்டலத்தில் நெருப்பு மற்றும் அதிகப்படியான கரும்புகைகள் உமிழ்ந்து வருவதால் விமானங்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. ஷிவேல்ஸ் எரிமலை வெடிப்பானது சாம்பலை காற்றில் 3 மைல்கள் தூரத்துக்கு வீசியுள்ளது. இதற்கிடையில் வெளியான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் எரிமலையின் தெற்கு மேற்கு பகுதியில் 2 எரிமலை குவிமாடங்கள் வளர்வதை காட்டுகின்றது. அதே சமயம் ஜப்பானிய புவிசார் தகவல் மையம் எரிமலை சாம்பலின் அளவை எடுத்து காட்டும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. ஷிவேல்ஸ் எரிமலை கடந்த 10,000 ஆண்டுகளில் 60 முறை வெடித்துள்ளது. கடைசியாக 2007ஆம் ஆண்டு விசேஷ எரிமலை வெடிப்பு நிகழ்ந்துள்ளது. இந்த எரிமலையானது முடரை ஷவேக்யா எரிமலை குழுவைச் சேர்ந்தது என்றும் சுமார் 65,000 ஆண்டுகள் பழமையானது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பிய முதியவர் உயிரிழந்துள்ளார். கடந்த 22ஆம் தேதி சிவன் பண்ணை வீதியூடாக திருநெல்வேலி சந்தையில் மரக்கறிகள் வாங்குவதற்காக துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த முதியவர் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியில் மோதி அவ்விடத்தில் மயக்கமடைந்தார். இதனையடுத்து முதியவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் பின்னர் கடந்த 3ஆம் தேதி வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் குறித்த முதியவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் தலையில் ஏற்பட்ட பலத்த அடியினாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.